இப்போ நம்ம வந்து குந்திரிக தைலம் தயார் பண்ண போகிறோம். இந்த குந்திரிக தைலத்தோட பயன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில பேருக்கு மூட்டு வீக்கம் இருக்கும். அந்த மூட்டு வீக்கிக்கிறது, மூட்டில் சூடு இருக்கும். அந்த மூட்டுன்னு சொல்கிறது நம்ம கால், இதுதான் மூட்டுன்னு சொல்லக்கூடியது. இந்த மூட்டில் வந்து வீக்கம் இருக்கும். சில பேருக்கு இதில் சூடு ஏற்படும். சில பேர் இதில் வந்து உள்ளுக்குள்ள அந்த மஜ்ஜை அது இல்லாமல் போயிருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வலி ஏற்படும். அந்த அதை நிவர்த்தி பண்ணக்கூடிய ஒரு தைலம் தான் தயாரிக்க போகிறோம். அதுக்கு தான் குந்திரிக தைலம்னு பேர். இந்த குந்திரிக தைலத்துக்கு முக்கிய காரணியாக என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த குங்குளியம் தான். இந்த குங்குளியத்தை வச்சு தான் நம்ம தயார் பண்ணுவோம். இதுதான் குங்குளியம். இது வந்து ஒரு மரத்தில் இருக்கக்கூடிய திரவம். திரவம் வந்து திடமாகி மாறிடும். அப்படியே வெட்டி விடும்போது திரவம் மாறும். இது பாருங்க, பார்க்க கல்கண்டு மாதிரி இருக்கு பாருங்க, கல்கண்டு மாதிரி இருக்கும். இது பார்க்க கண்ணாடி போலவும் தெரியும். இங்கே பாருங்க எப்படி இருக்கு பார்த்தீங்களா, கண்ணாடி கல் போல இருக்கும். இது பேர் குங்குளியம் சொல்லுவாங்க. அந்த குங்குளியம் வந்து நிறைய ஆன்மீகத்துக்கு பயன்படுது. ஏன்னா சாம்பிராணி கூட பயன்படுத்துவாங்க. இது ரொம்ப தீய சக்தி, வீட்டில் இந்த இதில் தூபம் போட்டோம்னா தீய சக்தி போகும்னு சொல்லி நம்பிக்கை. இதில் நிறைய பொருட்கள் சேர்த்து போடணும். இப்போ இதை வச்சு நம்ம குந்திரிக தைலம் தயார் பண்ண போகிறோம். இந்த குந்திரிக தைலம் யார் யாருக்கெல்லாம் வேணுமோ, அந்த மூட்டு வலி, மூட்டு வீக்கம், மூட்டு சூடு அந்த மாதிரி இருக்கிறவங்க, சில பேர் நடந்துகிட்டு இருக்கும்போது என்ன பண்ணுவாங்க, கால் வந்து ஒரு மாதிரி பிசைக்கு விழுகிற மாதிரி வரும். அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் அந்த தைலத்தை வாங்கி தடவுனீங்கன்னா அந்த நோய் தீரும். இந்த மூட்டு வலி நோயின்றது. அதுக்கு நம்ம இந்த குங்குளியத்தை வச்சு தான் தயார் பண்ண போகிறோம். யார் யாருக்கும் தைலம் வேணுமோ வாட்ஸ்அப்பில் நம்பர் போட்டு விட்றேன். அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் தைலத்தை வாங்கி இப்போ நம்ம தைலத்தை காய்ச்ச போகிறோம். இதில் நல்லெண்ணெய் ஊற்றி தான் காய்ச்ச போகிறோம். இது வந்து நம்ம வந்து இதில் கூட சில மூலிகைகளையும் சேர்க்க போகிறோம். இப்போ வந்து நம்ம இதை காய்ச்ச தொடங்கலாம். இப்போ நம்ம வந்து இது நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ண போகிறோம். அதுக்கு தேங்காய் எண்ணெயையும் சில பேர் யூஸ் பண்ணி நான் நிறைய மருந்து தயாரிப்போம். இப்போ இதுக்கு வந்து நல்லெண்ணெய் தான் தேவை. இந்த மூட்டு வலி இதுக்கெல்லாம் நல்லெண்ணெய் தான் தயார் பண்ணுவாங்க. இப்போ வந்து நம்ம செக்கில் அரைச்ச நல்லெண்ணெய் வச்சுருக்கோம். இப்போ வானொலியை காய வச்சுருக்கோம். வானொலி காஞ்சிரட்டும். காஞ்ச பிறகு நல்லெண்ணெயை ஊற்றி இந்த குந்திரிகை தைலத்தை நம்ம தயார் பண்ணுவோம். இந்த குந்திரிகை தைலமெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய கடைகளில் கிடைக்குதான்னு தெரியல. ஆனால் நிறைய சித்த மருத்துவத்தில் நிறைய வந்து அழிஞ்சிக்கிட்டு வருது. இந்த தைலங்கள், இந்த மாதிரி இப்போ பொடிகள்லாம் நிறைய வந்து கிடைக்கிறது இல்லை. அந்த மாதிரி ஒவ்வொரு சில தடவை நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு வேணும்னா நம்மளை தொடர்பு கொண்டு வாங்கிக்கோங்க. அந்த தைலங்கள் இல்லாத தலைவலி தைலம், மூட்டு வலி தைலம், அந்த முதுகு தண்டுவட தைலம்லாம் தயாரித்து வச்சுருக்கோம். அது வந்து கவில் தும்பையெல்லாம் அந்த எடுத்து அந்த அதை அரைச்சி அதை தயார் பண்ணியிருக்கோம். அந்த மாதிரி அற்புதமான தைலங்கள்லாம் நம்மக்கிட்ட இருக்குது. ஓகே, இப்போ நம்ம வந்து இந்த சட்டி காஞ்சிருச்சு, இந்த வானொலியை காய்ச்சிட்டோம். எப்பயுமே இந்த அடிகனமான பாத்திரத்தை தான் பயன்படுத்துவோம். அதனால இந்த அடிகனமான பாத்திரத்தில் இப்போ நம்ம வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெயை ஊற்றிக்கிறோம். நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணிருக்காங்கன்னா, அந்த மூட்டு வலி, எலும்புக்கெல்லாம் வந்து எண்ணெய் தான் பயன்படுத்தி கால் உடஞ்சி போனாலும் கை உடஞ்சி போனாலும் எண்ணெய் கட்டு போடுவாங்க. எண்ணெய் கட்டு, முட்டையில் அந்த பத்து போட்டு கட்டு போடுவாங்க. அப்படி இந்த எண்ணெயில் வந்து ரொம்ப மகத்துவம் இருக்குது. நல்லெண்ணெயில் எலும்புக்கு ரொம்ப வலு சேர்க்கக்கூடியது நல்லெண்ணெய். இப்போ நம்ம அந்த குந்திரிகை தைலமும் எண்ணெயில் தான் காய்ச்ச போகிறோம், நல்லெண்ணெயில் தான் காய்ச்ச போகிறோம். எண்ணெய் நல்லா காயட்டும்.
எண்ணெய் காஞ்ச பிறகு நம்ம காய்ச்சுவோம். அந்த குங்குளியத்தை போட்டு காய்ச்சணும். எண்ணெய் காஞ்சிருச்சு, நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம குங்குளியத்தை அதுக்குள்ளே போட போகிறோம். குங்குளியத்தை போட்டு கரையிற வரைக்கும் காய்ச்சணும். குங்குளியத்தை உடனே உள்ளே எப்படி இருக்கு பாருங்க, கண்ணாடி மாதிரி ஆகுது பார்த்தீங்களா? அது அந்த குங்குளியம் உள்ளே போட்டோடனே இந்த குங்குளியம் வந்து ஒரு மரத்தில் கட்டி ஆயிடுச்சு பாருங்க, கண்ணாடி மாதிரி ஆயிடுச்சு பாருங்க ஃபுல்லாக. இப்போ நம்ம அதை காய்ச்ச போகிறோம். இப்போ பாருங்க, நம்ம அந்த குங்குளியத்தை உள்ளே போட்டோன்னே குங்குளியம் பாருங்க கரைய ஆரம்பிக்குது பாருங்க. இங்க பாருங்க, மெழுகு மாதிரி ஆகுதுங்களா? இப்படி கரைஞ்சிரும். பாருங்க எப்படி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? அப்படியே கல்கண்டு மாதிரி உருகும் பார்த்தீங்கன்னா. இங்க பாருங்க எப்படி இருக்கு பார்த்தீங்களா? பிசின் மாதிரி வந்துருக்கு பார்த்தீங்களா? இந்த மாதிரி இதை எண்ணெய்க்குள்ளே நல்லா காய்ச்சி எடுக்கணும். இறக்கி வச்சுக்கிட்டு சில மூலிகை பொடி மட்டும் இருக்குது, அதை மட்டும் போட்டோம்னா நம்ம அந்த மூட்டு வலிக்கு பயன்படுத்தலாம். அந்த மூட்டில் சூடு ஏற்படும், அப்படிப்பட்டவங்களாம் அந்த இதை தேய்ங்க, கண்டிப்பாக நிவாரணம் கிடைக்கும். நான் வாட்ஸ்அப் நம்பர் போட்டு வரேன். இந்த தைலம் தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம தொடர்பு கொள்ளுங்க, கண்டிப்பாக சொல்லுவாங்க. பாருங்க, இப்போ மொத்தமாக கரைஞ்சிருச்சு ஓரளவுக்கு. இங்க பாருங்க, அப்படி களைஞ்சு அப்படி வந்துருக்கு பாருங்க. இது பக்குவம் பார்த்து எடுக்கணும். நம்ம அந்த பக்குவத்தில் இதை கரைச்சி எடுக்கணும். இப்போ நல்லா அந்த குங்குளியம் பூரா திரண்டு வந்துருச்சு பாருங்க. இங்க பாருங்க, மொத்தமாக நம்ம கல்லுக்கெல்லாம் போட்டோமா, இங்கே பாருங்க, பார்த்தா ஜீனி பால் மாதிரி, அந்த ஜீனியை போட்டு காய்ச்சினா எப்படி வரும், அந்த சர்க்கரை பால் மாதிரி ஆயிடுச்சு. இப்போ நல்லா கரையட்டும். கரையந்தட்டியும் காய்ச்சணும். இங்கே பாருங்க, இங்கே பாருங்களேன், எல்லாம் ஒன்றா திரண்டு வந்துருச்சு பாருங்க. பார்க்கவே ஆச்சரியமா இருக்கு. இங்கே பாருங்க, சவுண்டு வருதுங்க. அது சலசலப்பு அடங்கிருச்சுன்னா தைலம் தயாராகிருச்சு. இதெல்லாம் யாரும் வந்து சொல்ல மாட்டாங்க, வீடியோ போட மாட்டாங்க. நாங்கள் ஏன் வீடியோ போடுறோம், மக்கள் தெரிஞ்சுக்கணுன்றக்காக அந்த வீடியோக்களை போடுறோம். இப்போ பாருங்க, ஃபுல்லாகவே கரைஞ்சிருச்சு. அந்த வாசனை, குங்குளியத்தோட வாசனை அடிக்குது பாருங்க, நல்ல வாசனை அடிக்குது குங்குளியத்தோட வாசனை. இந்த சலசலப்பு அடங்கணும். இப்போ சலசலப்பு கேட்குது பார்த்தீங்களா? பாருங்க, இந்த சலசலப்பு தெரியுதுங்களா? அந்த சலசலப்பு அடங்கிருச்சுன்னா என்னோட பதம் ரைட், ஓகே. இங்கே பாருங்க, எதுவுமே இல்லை, நம்ம போட்டால் எதுவுமே இல்லை, ஃபுல்லாக கரைஞ்சிருச்சு. எண்ணெயோட எண்ணெயாக கரைஞ்சி போச்சு. இதுதான் குந்திரிக தைலம். இது மாதிரி நிறைய தைலங்கள் நம்ம தயார் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இப்போ சித்த மருத்துவ பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா வந்து உடனே நிவாரணம் கிடைக்குமா அப்படின்னா அது கொஞ்சம் லேட்டாக தான் கிடைக்கும். குறைஞ்சபட்சம் ஒரு மருந்தை நீங்கள் சித்த மருத்துவ பயன்படுத்திங்கன்னா 48 நாள் பயன்படுத்தணும். குறைஞ்ச ஒரு வாரத்துலேயே உங்களுக்கு அதோட கொஞ்சம் கொஞ்சமாக குணம் தெரியும். அப்படி நம்ம நெடுநாள் பயன்படுத்தும் போது அது அதாவது தீவிர, அதாவது நம்ம பயன்படுத்திட்டோம்னா திருப்பி வராது, உங்களுக்கு மூட்டு வலியோ இதுவோ வராது. அதனால் சித்த மருத்துவத்தில் நம்மளுக்கு நிரந்தர தீர்வு கிடைக்கும். அதனால் சித்த மருத்துவத்தை பயன்படுத்துங்க, நல்லது உடம்புக்கு, எந்த வித பக்க விளைவும் இல்லாதது. பாருங்க, ஃபுல்லாக இப்போ போட்டது எதுவுமே இல்லை பார்த்தீங்களா, உள்ள எதையுமே காணோம், எல்லாமே உருகிருச்சு, எண்ணெயோட எண்ணெயாக கலந்துருச்சு, எதுவுமே கிடையாது. நல்ல வாசனை, நல்ல அருமையான வாசனை வந்துட்டு இருக்கு. இதுதான் குந்திரிகை தைலம். இது குந்திரிகை தைலத்தோட வேலை ப்ராசஸ் முடிஞ்சிருச்சு, செய்முறை முடிச்சிட்டோம். அடுத்து வந்து நம்ம இந்த பாட்டில் அடைச்சி தயாராக கொடுத்துடலாம், எல்லாத்துக்கும் விற்பனைக்கு கொடுத்துடலாம். உங்களுக்கு வேணும்னா நம்மளோட வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். இப்போ அடங்கிருச்சு பார்த்தீங்கன்னா, அந்த சத்தங்கத்தான் எதுவுமே கிடையாது, அப்படியே ஃபுல்லாக சைலண்ட் ஆயிடுச்சு. ஓகே, நம்ம இந்த இப்போ ரெண்டு தைலம் இன்றைக்கி மொதல் தயாரித்தது தோல் நோய் தைலம் தயாரிச்சிருக்கோம். இப்போ குந்திரிகை தைலம். அடுத்தடுத்து நிறைய வீடியோக்கள் போடுவோம், மற்ற தைலங்களை பற்றி வீடியோ போடுறேன். இப்போ நம்ம முடிச்சுக்குவோம் வீடியோ, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் குந்திரிகை தைலம் வேணுன்னா கண்டிப்பாக ஆர்டர் பண்ணுங்கள்.